المرسلين நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். நாங்கள் சென்ற வாரம் சஹாபாக்களுடைய சிறப்பை பற்றி பார்த்தோம். ஈமானிலே ஒரு அம்சமாக அல் வலா அல் பரா என்று சொல்லக்கூடிய ஒரு பாடம் இருக்கின்றது. அது மிகவும் முக்கியமான ஒரு பாடம். முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே அது ஒரு முக்கியமான பாடமாக இருக்கின்றது. நபிமார்கள் கூட அதை அழகான முறையில் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அதிலே அல் வலா என்று சொன்னால் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் நல்லடியார்களையும் நேசிக்கிறது. அல் பரா என்று சொன்னால் நிராகரிப்பவர்கள், காபிர்கள், முஷ்ரிக்கீன்கள், அதே போன்று அந்த ஷிர்கு குஃப்ரை நாங்கள் விட்டு ஒதுங்குவது. அதிலே அல் வலா என்று சொல்லக்கூடிய அந்த பாடத்திலே சஹாபாக்களை நேசிக்கின்ற ஒரு விடயம், அது சஹாபாக்கள் அதே போன்று நல்லடியார்களை நேசிக்கின்றது என்கின்ற விடயம் ஒரு முக்கியமானதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே நாங்கள் அந்த சஹாபாக்களை நேசிப்பது ஈமானிலே ஒரு அம்சமாக இருக்கின்றது. அதை குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து லா யுஹிப்புஹும் இல்லா முஃமினுன் வலா யுபகிதுஹும் இல்லா முனாஃபிக், அவர்களை நேசிக்கக்கூடியவர்கள் முஃமினாக இருப்பார்கள், அவர்களை கோபிக்கக்கூடியவர்கள் நயவஞ்சகர்களாக இருப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த சஹாபாக்கள் அவர்களுடைய தியாகம் இந்த இஸ்லாத்துக்கு மிகவும் மகத்தான தியாகமாக இருக்கின்றது. அவர்கள் செய்த தியாகத்திலே நாங்கள் இருக்கின்ற இந்த நிலையிலே நாங்கள் நினைவு கூற வேண்டிய ஒரு விடயம்தான் அந்த சஹாபாக்கள் மக்கா காலத்திலே அவர்கள் அந்த பட்ட கஷ்டம். அதிலும் குறிப்பாக ஷிஅபு அபி தாலிப் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளத்தாக்கிலே சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போன்று அவர்களை ஏற்றுக்கொண்ட அந்த சஹாபாக்கள் கிட்டத்தட்ட 3 வருடங்கள் அவர்கள் சிறைப்படுத்தப்படுகின்றார்கள். அவர்களுக்கு உணவுகள் ஒன்றும் வழங்கப்படாமல் அவர்கள் தடுக்கப்படுகின்றார்கள். இலை குலைகளை சாப்பிட்டு மிருகங்களை போன்று அவர்கள் மலம் கழித்ததாக அந்த வரலாறு கூறுகின்றது. அதே போன்று அந்த இலை குலைகளை கரடு முரடான சாப்பாடுகள் சாப்பிட்டதன் காரணமாக அவர்களுடைய அந்த தொண்டைகள் புண்ணாகின என்பதாக சஹாபாக்கள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த பட்ட அந்த கஷ்டத்திலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மிகவும் நெருங்கிய அன்புக்குரிய அவருடைய மனைவியையும் அதே போன்று அவருடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்களையும் இழந்தார்கள். அவர்கள் அதற்கு பின்னால் அதன் கஷ்டத்தினால் தான் அவர்கள் மரணித்தார்கள் என்று வரலாறு கூறுகின்றது. எனவே இந்த நிலையிலே நாங்கள் எவ்வளவு ஒரு பெரிய நியமத்திலே இருக்கின்றோம் என்பதை அந்த அந்த நிலைமையை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற நேரத்தில் எங்களுக்கு விளங்குகின்றது. எனவே இந்த சஹாபாக்கள் இந்த இஸ்லாத்துக்கு எங்களுக்கு பெரிய தியாகங்களை செய்து இந்த இஸ்லாத்தை எங்களுடைய கையிலே தந்திருக்கின்றார்கள் என்கின்ற அந்த விடயத்தை நாங்கள் நினைவு கூறி சஹாபாக்களுக்கு நாங்கள் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன் என்கின்ற அந்த விடயத்தை கூறி ரலியல்லாஹு அன்ஹும் என்று நாங்கள் அடிக்கடி சொல்லிக்கொள்ள வேண்டும். அந்த சஹாபாக்களை நேசிப்பதை ஒரு ஈமானுடைய அம்சமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே அந்த சஹாபாக்களிலே பல அந்தஸ்தையுடைய சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். இஸ்லாத்துக்கு தியாகம் செய்த அந்த சஹாபாக்களிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முக்கியமான ஒரு தோழராக இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசீர், அமைச்சர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர் என்று அழைக்கப்படுகின்ற அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறை நாங்கள் பார்ப்போம். இதிலே நாங்கள் சென்ற வாரங்களிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவருடைய சிறப்புகளை நாங்கள் படித்திருக்கின்றோம். அந்த சிறப்புகளிலே நாங்கள் அதிகமான விடயங்களை நாங்கள் படித்திருக்கின்றோம். இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிலாஃபத்தை ஏற்றதன் பின்னால் நடந்த இஸ்லாத்தின் முக்கிய வரலாறுகளை நாங்கள் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 11 ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்றார்கள். அந்த மரணிக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே சஹாபாக்கள் நிலை குலைந்து காணப்படுகின்றார்கள். அவர்கள் அந்த அந்த ஏற்பட்ட அந்த நிலைமையிலே அவர்களுக்கு ஏது செய்வது என்ன செய்வது என்பது அறியாமல் திணறிக் கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தாலா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு அழகான ஒரு உறுதியை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்கி அவர்கள் அந்த நிலைமையை அழகான முறையிலே கட்டுப்படுத்துகின்றார்கள் என்ற வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலே முக்கியமானதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த ஆட்சி அதிகாரத்தை யார் கையில் எடுக்க வேண்டும், இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை வழிநடத்துவது யார் என்கின்ற அந்த தடுமாற்றம் ஏற்படுகின்றது. அந்த அன்சாரி சஹாபாக்கள் அவர்கள் இஸ்லாத்துக்கு நிறைய தியாகம் செய்திருக்கின்றார்கள். அந்த சஹாபாக்கள் சகீபத்து பனி சாயிதா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே அந்த சஹாபாக்கள் ஒன்று கூறுகின்ற அந்த செய்தி சஹாபாக்களுக்கு எத்துகின்றது. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு செல்கின்றார்கள். அங்கு சென்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அன்சாரி சஹாபாக்களுக்கு அவர்களுடைய இஸ்லாத்திலே அவருடைய பங்களிப்பை நினைவு கூறி அவர்களுடைய சிறப்புகளையும் நினைவு கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பின்னால் இந்த ஆட்சி பொறுப்பை எடுக்கக்கூடியவர்கள் குறைஷிகளிலே இருக்கின்ற அந்த முஹாஜிரீன்கள் தான் என்கின்ற விடயத்தை தெளிவுபடுத்துகின்றார்கள்.
அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அன்சாரிகளை பார்த்து கேட்கின்றார்கள், இந்த அபூ பக்கரை உங்களிலே யாராவது ஒருவர் இந்த அபூபக்கரை முந்துகின்ற தகமை இருக்கின்றீர்களா என்று அந்த அன்சாரிகளத்தை கேட்கின்ற நேரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முந்துவதற்கு எங்களுக்கு யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை. அவர்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். எனவே எங்களுடைய உலக விடயத்திலும் அவர்தான் தலைவராக இருக்க வேண்டும் என்று அந்த சஹாபாக்கள் அங்கு ஏகோபித்த மனதோடு அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கலீஃபாவாக பைஅத் செய்கின்றார்கள். இரண்டாவது நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை மரணிக்கின்றார்கள். இரண்டாவது நாளிலே மஸ்ஜித் நபவிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பொதுவான பைஅத் செய்யப்படுகின்றது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பைஅத் செய்யப்பட்டு கலீஃபத்து ரசூலில்லாஹ் என்ற அந்த பட்டத்தை அந்த சஹாபாக்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்குகின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிலாஃபா பொறுப்பை எடுக்கின்ற நேரத்திலே அவருக்கு முன்னால் பல சவால்கள் இருந்ததை நாங்கள் அறிகின்றோம். ஒன்று, குறிப்பாக அந்த இஸ்லாத்தை விட்டு மதம் மாறிய மூன்று கூட்டத்தினர் காணப்படுகின்றார்கள். இவர்களை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகான முறையிலே முடிவெடுத்தார்கள். அதிலே ஒரு கூட்டம் இருந்தார்கள், இஸ்லாத்துக்கு வந்துவிட்டு திருப்பியும் சிலை வணக்கத்துக்கு சென்று விட்டார்கள். இன்னும் ஒரு கூட்டம் அந்த பொய் நபிகளை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டம் அவர்கள் இருந்தார்கள். அதே போன்று ஜக்காத்தை மறுக்கக்கூடிய இன்னும் ஒரு கூட்டம், அவர்கள் இஸ்லாத்தில் இருந்தார்கள். ஆனாலும் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் தான் எங்களுக்கு ஜக்காத் கடமை, நாங்கள் இப்போது ஜக்காத் கொடுக்க மாட்டோம் என்று மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய விடயத்திலே என்ன மாதிரி நிலைப்பாட்டில் இருந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இஸ்லாத்தை விட்டு மதம் மாறி சிலை வணக்கத்துக்கு சென்றவர்களை பார்த்து கூறினார்கள், இவர்களோடு நாங்கள் யுத்தம் செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் எங்களிலே கொலை செய்யப்படுகின்றவர்கள் கொலை செய்யப்படட்டும், அவர்கள் ஷஹீதாக மரணிக்கின்றார்கள். யாரெல்லாம் கொலை செய்யப்படாமல் அவர்கள் யாரெல்லாம் எஞ்சிருக்கின்றார்களோ அவர்களை வைத்து அல்லாஹு தாலா இந்த பூமியிலே அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்குவான். பூமியிலே இந்த அதிகாரத்தை அல்லாஹு தாலா வழங்குவான். எனவே நாங்கள் விடாமல் இவர்களோடு ஜிஹாத் செய்ய வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அடுத்ததாக ஜக்காத்தை மறுக்கக்கூடியவருடைய விடயத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், வல்லாஹி லா உகாத்திலன்ன மன் ஃபர்ரக பைன ஸலாத்தி வஸ் ஸகாத். அல்லாஹ் மீது சத்தியமாக நான் லா உகாத்திலன்ன மன் ஃபர்ரக பைன ஸலாத்தி வஸ் ஸகாத். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஜக்காத்தையும் தொழுகையும் இணைத்து கூறியிருக்கின்றார். யாரெல்லாம் இதை பிரிக்கின்றார்களோ, எங்களுக்கு தொழ முடியும் ஆனால் ஜக்காத் கொடுக்க முடியாது என்று யாரெல்லாம் பிரிக்கின்றார்களோ அவர்களோடு நான் யுத்தம் செய்வேன். வல்லாஹி லவ் மனஊனி இகாலன் கானு யஅதுனஹு இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லகாத்தல்துஹும் அலா தாலிக. அவர்கள் அந்த ஜக்காத்துடைய அந்த கால்நடைகளோடு அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு கயிற்றை கூட, நபி அவர்களுடைய காலத்திலே கொடுக்கின்ற அந்த ஒரு கயிற்றை கூட அவர்கள் மறுப்பார்களாக இருந்தால் அதற்காகவும் நான் அவர்களோடு யுத்தம் செய்வேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறுதியான நிலைப்பாட்டிலே இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு முன்னால் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய படையிலே, அவருடைய தலைமையிலே ஒரு படையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்து ஏற்பாடு செய்திருந்தார்கள். நபி அவர்களுடைய மரணம் காரணமாக அந்த படை போகாமல் தடை செய்யப்பட்டது. எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் எந்த படையை தயார் செய்தார்களோ அந்த படை அனுப்பப்பட வேண்டும் என்ற முடிவில் இருந்தார்கள். அப்போது சஹாபாக்கள் கூறினார்கள், அவர்கள் சென்றால் எங்களுக்கு ஆபத்து இருக்கின்றது, எனவே அதை நீங்கள் அனுப்ப வேண்டாம் என்ற சொன்ன நேரத்திலே நபி அவர்கள் அனுப்பிய படையை நான் அனுப்பித்தான் ஆக வேண்டும். என்னையும் இந்த மதீனாவில் இருக்கக்கூடியவர்களையும் மிருகங்கள் வந்து சாப்பிட்டாலும் நான் அந்த படையை அனுப்பித்தான் தீருவேன் என்று உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய படையை அனுப்புகின்றார்கள். அந்த படை நபி அவர்கள் கூறிய பிரகாரம் குதாஆ ஆபில் என்று சொல்லக்கூடிய பிரதேசங்களுக்கு சென்று அங்கு யுத்தம் செய்து அதே போன்று கனிமத்துகளையும் அடைந்து கொண்டு ஒரு 40 நாளிலே அவர்கள் நல்ல முறையிலே எந்த விதமான ஆபத்துகளும் இல்லாமல் திரும்பி வருகின்றார்கள். அதன் மூலமாக அந்த காபிர்களுக்கு யாரெல்லாம் மதம் மாறி இருந்தார்களோ, யாரெல்லாம் முஸ்லிம்களை அழிப்பதற்கு நினைத்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களுடைய உள்ளத்திலே பயம் ஏற்பட்டு அவர்கள் தவிர்த்து கொள்கின்றார்கள். அந்த உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அந்த படை செல்கின்ற அந்த காலகட்டத்திலே இன்னும் மதம் மாறிய ஒரு கூட்டத்தினர் மதீனாவை தாக்குவதற்கு அவர்கள் எத்தனிக்கின்றார்கள். அதை கேள்விப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கிருந்த சஹாபாக்கள் அனைவரையும் மஸ்ஜிதிலே கூடுமாறு, மஸ்ஜிதிலே தங்கியிருந்து யுத்தத்துக்கு தயாராக இருக்குமாறு அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று வேறு வேறு கோத்திரங்களில் இருக்கக்கூடிய அஸ்லம், ரிஃபார், அது மாதிரி ஜுஹைனா, இது போன்ற கோத்திரங்கள் இருக்கக்கூடிய இஸ்லாத்திலே நிலையாக இருக்கக்கூடியவர்களை அவர்கள் அழைக்கின்றார்கள். அவர்களுக்கு தகவல் அனுப்பி அவர்களை அழைக்கின்றார்கள். அவர்களும் மதீனாவிலே வந்து நிரம்புகின்றார்கள். எல்லோரும் அவர்கள் யுத்தத்துக்கு தயாராகின்றார்கள். அதே போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுடைய அந்த எல்லை பிரதேசங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காவலர்களை அனுப்புகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று Saad bin Abi Waqqas, Abdul Rahman bin Auf, Abdullah bin Masud போன்ற சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமையிலே மதீனாவை சூழ அதற்காக வேண்டி காவலர்களை அனுப்பி அவர்கள் அங்கே சென்றிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த மதீனாவை தாக்க வந்த அந்த மதம் மாறியவர்கள் மதீனாவை தாக்க வருகின்ற நேரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த படைகளை எடுத்துக்கொண்டு அங்கு சென்று அவர்களோடு யுத்தம் செய்கின்றார்கள். இரவிலே முஸ்லிம்கள் தங்கி இருந்து சுபகு ஏற்படுகின்ற நேரத்திலே அவர்களை தாக்கி அவர்களை துரத்தி அடித்து அவர்களுடைய அந்த ஒட்டகங்கள் போன்ற அவர்களுடைய கால்நடைகளை கனிமத்தாக பெற்று மதீனாவுக்கு திரும்பி வருகின்றார்கள். அந்த காலகட்டத்திலே உஸ்தாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படையும் நல்ல முறையிலே மதீனாவுக்கு திரும்பி வருகின்றார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சூட்டோடு என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், வேறு பிரதேசங்களில் யாரெல்லாம் மதம் மாறியவர்கள் இருக்கின்றார்களோ இவர்களை எல்லாம் இவர்களோடு யுத்தம் செய்வதற்காக வேண்டி ஒரு 11 படைகளை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயார் செய்கின்றார்கள். Khalid bin Walid, Ikrimah bin Abi Jahl, Shurahbil bin Hasana, அது போன்ற கிட்டத்தட்ட 11 சஹாபாக்கள், படை வீரர்கள், இவர்களை கொண்ட படைகளை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயார் செய்து அவர்களோடு யுத்தம் செய்வதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்புகின்றார்கள். எனவே அந்த சஹாபாக்கள் முசைலமத்துல் கத்தாப் என்று சொல்லக்கூடிய ஒருவன் யமாமா பிரதேசத்திலே முசைலமத்துல் கத்தாப் என்று சொல்லக்கூடிய அந்த மதம் மாறியவன், அவன் மிகவும் பலத்தோடு இருக்கின்றான். அவனுடைய பகுதிக்கு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்புகின்றார்கள். அந்த யுத்தத்தை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதிலே அதிகமான முஸ்லிம்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்ற வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலே குர்ஆனை மரணம் செய்த அதிகமான சஹாபாக்கள் அங்கு ஷஹீதாகின வரலாறை பார்க்கின்றோம். அதே போன்று முர்த்தத்துகளோடு யுத்தம் செய்து அந்த முர்த்தத்துகளை மதம் மாறியவர்களை இஸ்லாத்துக்கு மீட்டெடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடுத்த ஒரு கட்டத்தை ஆரம்பிக்கின்றார்கள். அதுதான் இஸ்லாமிய வெற்றிகள். ஈராக்குடைய பகுதி, அதே போன்று ஷாம் பிரதேசம், இந்த நாடுகளிலே இஸ்லாமிய வெற்றியை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். எனவே அவருடைய ஆட்சியிலே இஸ்லாத்தை பாதுகாக்கின்ற அந்த நடவடிக்கை அவர்கள் எவ்வாறு எடுத்தார்களோ அதே போன்று இஸ்லாத்தை பரப்ப வேண்டும். இஸ்லாம் அது முடங்கி இருக்கின்ற ஒரு மார்க்கம் கிடையாது. அது இந்த உலகத்துக்கு அது வியாபித்து செல்ல வேண்டிய, பரவி செல்ல வேண்டிய ஒரு மார்க்கம் என்ற அடிப்படையிலே இஸ்லாமிய வெற்றியையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பித்து ரோம், பாரசீகம் அது போன்ற அந்த சாம்ராஜ்யங்களை எதிர்த்து போரிடக்கூடிய ஒரு இஸ்லாமிய தலைவராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஒரு முன்மாதிரியா தலைவராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளங்குகின்றார்கள். எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே கிட்டத்தட்ட ஈராக் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய அதிகமான பிரதேசங்கள், அதிகமான நகரங்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே இஸ்லாத்தின் கட்டுப்பாட்டிலே வருகின்றது. அதிலும் ஹாலித் இப்னு வலீத் போன்ற முக்கியமான சஹாபாக்கள், அந்த இஸ்லாமிய போர் வீரர்கள், அந்த முஜாஹிதீன்கள் அவர்கள், அதே போன்று சஹாபாக்கள் அதே போன்று தாபிஈன்கள் இவர்களுடைய அந்த அயராத அந்த தியாகத்தின் காரணமாக அந்த நாடுகள் இஸ்லாத்தினுள் நுழைகின்றது. எனவே நாங்கள் பார்க்க வேண்டும், இஸ்லாம் மிகவும் ஒரு ஆபத்தான நிலையிலே இருந்து இஸ்லாம் அடியோடு ஒழிக்கப்படுமோ என்று அந்த பயப்படுகின்ற ஒரு நிலையில இருந்து இஸ்லாத்தை மீட்டு எடுத்து இஸ்லாத்துடைய எதிரிகளை, இஸ்லாத்துடைய அந்த அரேபிய தீர்த்தகற்பத்திலே உள்ளே இஸ்லாத்துக்கு இருந்த எதிரிகளை எல்லாம் அழித்து விட்டு அந்த இஸ்லாத்தை பாதுகாத்து விட்டு இஸ்லாத்தை ஒரு பலமான மார்க்கமாக மாற்றிவிட்டு அதற்கு பின்னால் இஸ்லாமிய வெற்றிகளையும் தொடங்கி அதையும் அழகான முறையிலே முன்னெடுத்த ஒரு கலீஃபாவாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகின்றார்கள். எனவே ஈராக் பிரதேசம், ஈராக்கிலே அந்த பாரசீக சாம்ராஜ்யத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடைத்து இஸ்லாத்தை அங்கே பரவ செய்கின்றார்கள். அதே போன்று ஷாம் பிரதேசம், ரோமர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த அந்த ஷாம் பிரதேசத்தையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருகின்றார்கள். எனவே இப்படியான ஜிஹாதுடைய அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு விட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய கிட்டத்தட்ட 2.5 வருட கால அந்த கிலாஃபத்துடைய காலத்தை அவர்கள் அடைகின்ற நேரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மரணம் வருகின்றது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜுமாதுல் உஹ்ரா 22ஆம் தேதி ஹிஜ்ரி 13வது வருடத்திலே 63 வயதிலே கலீஃபத்து ரசூலில்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத் ஆகின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த 63 வயதிலே அவர்கள் மரணிக்கின்றார்கள் என்கின்ற அந்த செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிகவும் நேசம் கொண்ட ஒரு சஹாபியாக இருந்தார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்துக்குரிய காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரிவு. அவர்களுடைய பிரிவுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கவலையின் காரணமாகத்தான் அவருடைய மரணித்தார்கள் என்று கூறுகின்றார்கள். எனவே இவர்களுடைய வரலாறை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே இவருடைய அந்த ஜாஹிலிய காலத்திலே அவருடைய அந்த பண்புகளை நாங்கள் இங்கு நினைவு கூற வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜாஹிலியா காலத்திலே, இஸ்லாத்துக்கு முற்பட்ட காலத்திலே ஒரு சிறந்த மனிதனாக காணப்பட்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு அந்த சமூகத்திலே ஒரு நம்பிக்கையான, ஒரு நாணயமான, ஒரு உண்மையான ஒரு மனிதனாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு இருந்தார்களோ அது போன்றே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் ஒரு சிறந்த மனிதராக காணப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒருபோதும் மதுபானம் அருந்தியது கிடையாது. அந்த காலத்திலே மதுபானம் என்பது ஒரு பழக்கமான ஒரு விடயமாக காணப்பட்டது. ஆனால் அவர்கள் மதுபானம் அருந்தியதில்லை. அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட நேரத்திலே மதுபானம் அருந்துகின்றவர்கள் அவர்கள் தங்களுடைய புத்தியை இழக்குகின்றார்கள். நான் அவ்வாறு என்னுடைய புத்தியை இழக்க விரும்புவதில்லை, என்னுடைய மானத்தை அதன் மூலமாக நான் போக்கிக் கொள்வதற்கு விரும்புவதில்லை, அதனால் நான் மது அருந்த மாட்டேன், மது அருந்தியது கிடையாது என்று கூறுகின்றார்கள். அதே போன்று ஒருபோதும் சிலைகளை அவர்கள் வணங்கியது கிடையாது. சிலைகளை வணங்காத ஒரு மனிதராக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய தந்தை அபூ குஹாஃபா ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அழைத்து சென்று சிலைகளை காட்டி, இவைகள் தான் உங்களுடைய கண்ணியத்துக்குரிய கடவுள்கள் என்று அவருக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். சொல்லிக் கொடுத்து விட்டு செல்கின்றார். சிறிய வயதிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த சிலையை பார்த்து, எனக்கு பசியாக இருக்கிறது, சாப்பாடு தாருங்கள் என்று கேட்டு பார்க்கின்றார். அவர்களுக்கு சாப்பாடு கிடைக்கவில்லை. எனக்கு ஆடை தா என்று கேட்கின்றார்கள், அதுவும் கிடைக்கவில்லை. ஒரே அடியாக அதை காலால் உதைத்து விட்டு, ஒருபோதும் நான் உன்னை வணங்க மாட்டேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஜாஹிலியா காலத்திலே ஒரு சிறந்த வியாபாரியாக இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் பல பிரதேசங்களுக்கு வியாபாரத்தை சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் அந்த சந்தர்ப்பங்களிலே அங்குள்ள பாதிரியர்கள் கூறுவதை அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். உங்களுடைய இந்த கோத்திரத்திலிருந்து ஒரு நபி வருவதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது என்ற செய்தியும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள். அதே போன்று அந்த குறைஷிகளிலே ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் என்று சொல்லக்கூடிய, சயீத் இப்னு ஸைத் என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்ரத்துல் முபஷ்ஷரீன்கள் இருக்கக்கூடிய சஹாபாக்களே அவர்களுடைய தந்தை அவர்கள் நபி அவர்கள் நபித்துவம் அடைவதற்கு முன்னால் அவர்கள் மரணிக்கின்றார்கள். அந்த மனிதன் அவர்கள் முன்னைய வேதங்களை படித்து இஸ்லாத்தை அறிந்திருந்த ஒரு மனிதராக அந்த ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் இருந்திருக்கின்றார். அவர்கள் மூலமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நபி வருவார் என்கின்ற செய்தியை அவர்கள் அறிந்து வைத்து அந்த நபியுடைய வருகையை எதிர்பார்த்த ஒரு மனிதனாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்லாத்துக்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு தோழராக நண்பராக இருந்திருக்கின்றார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சிறந்த பண்புகளை விளங்கி வைத்த ஒரு மனிதராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் என்னுடைய இஸ்லாத்தை, என்னுடைய கொள்கையை நான் இஸ்லாத்தை கூறிய நேரத்திலே எல்லா மனிதரிடத்திலும் ஒரு தடமாற்றம் இருந்தது. ஆனால் அபூபக்கரை தவிர நான் சொன்னபோது எந்த விதமான தடமாற்றமும் இல்லாமல் தடுமாற்றமும் இல்லாமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இப்படியான ஒரு சிறந்த ஒரு மனிதனைத்தான் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தோழராக, நெருங்கிய ஒரு மனிதராக, தங்களுடைய ஹிஜ்ரத்திலே ஒன்றாக செல்வதற்கு அந்த பாக்கியம் பெற்ற ஒரு மனிதராக, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த அவருடைய பக்கத்திலே, அவருடைய வலது பக்கத்திலே அவருடைய கபரிலே அடக்கம் செய்யப்படுகின்ற ஒரு அந்தஸ்தை பெறுகின்ற ஒரு மனிதராக அல்லாஹ் தஆலா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். ஒரு நபியை அல்லாஹ் தஆலா என்ன சிறப்பு அம்சங்களை வைத்து ஒரு நபியை தெரிவு செய்கின்றானோ அதே போன்று அந்த நபியோடு தோழமை கொள்வதற்கு, அந்த நபியோடு உறுதுணையாக இருப்பதற்கு இருக்கின்ற அந்த சஹாபாக்களையும் அல்லாஹ் தஆலா தெரிவு செய்திருக்கின்றான் என்கின்ற விடயத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் என்று சொல்லக்கூடியவர் இமாம் மாலிக் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு எவ்வாறு இருக்கின்றது என்று கேட்ட நேரத்திலே அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் இப்போது மரணித்தவர்களா கபரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் எவ்வாறு அவர்கள் அடக்கப்பட்டிருக்கின்றார்களோ அதே போன்றுதான் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற காலத்திலும் அவர்களுடைய சிறப்பு என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அடக்கப்படுகின்ற அந்த பாக்கியமும் ஒரு பெரிய பாக்கியமாகத்தான் இருக்கின்றது. எனவே அந்த அந்தஸ்தை அடைந்த நபித்தோழர்களாக அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போன்று இஸ்லாமிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இஸ்லாத்தை கட்டி காக்கக்கூடிய, இஸ்லாத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த சிறப்பையும் அந்த பொறுப்பையும் பெறக்கூடிய நபித்தோழர்களாக அல்லாஹு தாலா இந்த நபித்தோழர்களை குலஃபா ராஷிதீன் என்று சொல்லக்கூடிய அந்த சிறந்த தலைவர்களை அல்லாஹு தாலா தெரிவு செய்திருக்கின்றான். எனவே இவர்களுடைய வரலாறை படித்து நாங்கள் மென்மேலும் எங்களுடைய ஈமானை அதிகரித்துக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.